அவர்களிடமெல்லாம் சென்று நீ கேட்க வேண்டியது என்ன? தமிழ் நலனுக்காக என்ன செய்து கிழித்தாய் என்று சட்டையை பிடித்து நீ கேள்வி கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்டால் நீ யோகியன். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் தொடர்ந்து நீ எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ என்று சொல்லி, ஆனாலும் உனக்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருப்பேன் என்று என்று சொல்லக்கூடிய சீமானை பார்த்து நீ வந்து ஆர் எஸ் எஸ் கைக்கூலி என்று சொல்வாய் என்றால் உனக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு விட்டது. வெட்கமாக இல்லையா ஜீவசகாப்தன் உங்களுக்கு? ஆனா இவன் மற்றவர்களை பார்த்து, சீமானை பார்த்து, அவருடைய ஒழுக்கத்தை பார்த்து, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எடுத்து பேசுவான். பேசக்கூடிய இவன் இவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருந்திருக்கிறானா? இவன் வைக்கக்கூடிய ஒழுக்க அளவுகோல்கள் படி இருந்திருக்கிறானா? இவனால் இருக்க முடியுமா? இப்படித்தான் வரலாறு போகும். இதுதான் ஜீவசகாப்தன் போன்றவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவார்கள். இந்த அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்பதற்கு இருக்கக்கூடிய நபர் தான் சீமான். இதுதான் திமுக. இந்த அயோக்கியத்தனத்தை தான் சீமான் போன்றவர்கள் அடித்தளத்தை பேத்தெடுத்து கேள்வி கேட்கிறார்கள். உன் திராவிடம் என்ன கிழித்தது சொல்லு, வா பேசலாம். சும்மா அந்த தமிழ் தமிழர் நலன் ஊரை ஏமாத்தக்கூடாது. உன்னுடைய குடும்ப நலன் என்று சொல். அதனால தமிழர் தமிழ் நலனை பத்தி எல்லாம் வகுப்பெடுப்பதற்கு இவர்கள் யாருக்கும் துப்பு கிடையாது, தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. இவர்கள் சீமானை பற்றி பேசுவதற்கு இவர்கள் சீமான் கால் தூசிக்கு பெற மாட்டார்கள். ஒத்து போன ஒரு பராசக்தி டயலாகை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருந்தீர்கள். இன்னைக்கு அது கிடையாது. உன்னை கடந்த உன்னை மிக மிக அதிகமாக இங்கே தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நாங்கள் முன்னிறுத்துவோம் என்று சீமான் போன்றவர்கள் வந்து விட்டார்கள். இப்போ உன்னால என்ன பண்ண முடியும்? உன் கதை கந்தலாகிடுச்சு, உன் சாயம் வெளுத்து விட்டது. அதனால எதுவும் என்ன எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு நீ அலையிற. ஒரு பக்கம் வேலை தூக்கி பிடிக்கிற, இன்னொரு பக்கம் நாங்க ஆர் எஸ் எஸ்ன்ற.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவோட நாக்பூர் அரசியலை தான் வந்து தமிழகத்தில் வந்து naam tamizhar வந்து செஞ்சுட்டு வராங்க எனவும், தமிழர் அரசியல் பேசக்கூடிய திமுக விதொன்று அந்த அடிப்படை அரசியலை வந்து பிரிப்பதற்காக வந்து பாஜக வந்து சீமான் அவர்கள் இயக்குவதாகவும் ஜீவ சகாப்தம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழர் அரசியல் என்றால் என்ன?
தமிழர் தேவையை புரிஞ்சுக்கொண்டு அதுக்காக செய்யக்கூடிய அரசியல்.
சரி, தமிழர் தேவை என்னன்றது என்ன புரிந்து கொண்டிருக்கிறது திமுக? தமிழர் தேவையை முழுவதுமாக திமுக புரிந்து கொண்டிருந்தால் பதினோரு பொது தேர்தல்களில், சட்டமன்ற பொது தேர்தல்களில், ஏழு சட்டமன்ற பொது தேர்தல்களில் ஏன் தமிழர்களால் நிராகரிக்கப்பட்டது திமுக? ஜீவசகாப்தம் விவரிப்பாரா? சொல்வாரா? தமிழர்களுக்கான அரசியல் என்றால் என்ன? கருணாநிதி குடும்பத்திற்கான அரசியலா?
தமிழகத்திற்கான அரசியல் என்றால் என்ன? கருணாநிதி, ஸ்டாலின், உதவாநிதி, இன்பநிதி, அடுத்து வர துன்பநிதி, இதெல்லாம் தான் தமிழர்களுக்கான அரசியலா? ஒரு குடும்பத்திற்காக எல்லோரும் ஊழியம் செய்வதுதான் தமிழகத்திற்கான அரசியலா? தமிழர்களுக்கான அரசியலா? மாறாக நீங்கள் தமிழ் தமிழர் என்று சொல்லி ஊரை ஏமாற்றி ஒரு குடும்பம் பிழைப்பதற்கு துணை போகிறீர்கள். அவர்கள் உண்டுவிட்டு அதிலிருந்து உதிர வெளில உதிரும் பாருங்க, அந்த பருக்கைகளுக்காக கேவலம். அதற்காக உங்களது தன்மானத்தை விட்டுவிட்டு ஒரு குடும்பத்திற்கு சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறீர்கள். வெட்கமாக இல்லையா ஜீவசகாப்தன் உங்களுக்கு? இதான் என்னுடைய கேள்வி. எது தமிழர் உரிமை? கச்சத்தீவை தாரை வார்த்தது தமிழர் உரிமையா? கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக காவிரி காவிரி விவகாரத்தில் அங்கே சர்வ வள்ளுவர் சிலை, இங்கே சர்வஜர் சிலை என்று திறந்து வைத்து விட்டால் காவிரி கரை புரண்டு ஓடும் என்று சொல்வதுதான் தமிழர் உரிமையா? எது தமிழர் உரிமை? எந்த தமிழர் உரிமையை நீங்கள் தூக்கி பிடித்தீர்கள்? கேவலம் உன் குடும்பத்திற்கு பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட பொழுது இங்கிருந்து மண்டியிட்டு போய் சோனியாவிடம் பேசி உன் குடும்பத்திற்கு பதவிகளை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்ததுதான் தமிழர் உரிமையா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள், நான் சொல்வது ஒன்று இரண்டு ஆண்டுகள் கிடையாது, கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சியில் பங்கு பெற்றுக் கொண்டு மத்தியில் எந்த மாநில கட்சிக்கும் இல்ல கிடைக்காத வாய்ப்பு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சியில் அவங்க இருக்காங்க. யாரு? தேவேகவுடா கவர்மெண்ட்ல இருக்காங்க, குஜராத் கவர்மெண்ட்ல இருக்காங்க, அதுக்கு முன்னாடி விபி சிங் கவர்மெண்ட்ல இருக்காங்க, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருக்காங்க, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல இருக்காங்க. இத்தனை அரசாங்கங்களும் இருந்தீர்களே, மாநில சுயாட்சிக்காக நீங்கள் பேசக்கூடிய மாநில சுயாட்சிக்காக துரும்பை கூட கிள்ளி போடவில்லையே, இதான் தமிழர் நலனா? யாருக்கும் கொடுக்காத வாய்ப்பை தமிழர்கள் உங்களுக்கு கொடுத்தார்கள். பதினெட்டு ஆண்டுகள் மத்தியில் தொடர்ந்து ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் அதில் நீங்கள் பங்கு கொள்ளலாம், கேட்கவே முடியாது, யாரும் கேள்வி கேட்க முடியாது. மதச்சார்பின்மை என்று ஒரு கோடி கையெழுத்து என்று கருணாநிதி ஆரம்பிப்பாராம். நாற்பத்தி ஐந்தாவது நாள், அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்தாவது நாள் அந்த கையெழுத்து என்பதனை எல்லாம் குப்பையில் போட்டுவிட்டு வாஜ்பாய் அரசாங்கத்தினும் சேருவாராம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று காரணத்தை சொல்லி பண்டார பரதேசிகள் என்று பேசிவிட்டு அந்த பக்கம் வாஜ்பாயையும் அத்வானியும் கட்டிப்பிடித்துக் கொள்வாராம். இதையெல்லாம் நீங்கள் செய்த பொழுது உங்களை தொடர்ந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? தமிழர்கள் தான் வாய்ப்பு கொடுத்தார்கள். என்ன கிழித்தீர்கள் தமிழர்களுக்கு இந்த பதினெட்டு ஆண்டுகள்ல? எதையுமே கிழிக்காம அப்பொழுது கோட்டை விட்டதையெல்லாம் இப்பொழுது மோடியுடன் நான் சண்டை போட்டு மீட்டு கொடுப்பேன் என்று வெட்கம் இல்லாமல் சொல்கிறாரே ஸ்டாலின். இதற்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை போன்றவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதுதான் தமிழர் நலனா?
ஆர் எஸ் எஸ் அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்க. ஆர் எஸ் எஸ் முன்னெடுக்கக்கூடிய விவகாரங்களை எல்லாம் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய இயக்கமாக சீமானுடைய இயக்கம் இருக்கிறது என்றால் ஆர் எஸ் எஸ் இயக்கம் திகாவை போன்றது என்று ஒப்பிட்டு பேசியது யார்? கருணாநிதி. குஜராத்தில் அந்த கலவரம் நடந்த பொழுது அந்த அரசாங்கத்திற்கு முட்டு கொடுத்து கொண்டிருந்தது யார்? கருணாநிதி. திமுக, வைகோ. அவர்களிடமெல்லாம் சென்று நீ கேட்க வேண்டியது என்ன? தமிழ் நலனுக்காக என்ன செய்து கிழித்தாய் என்று சட்டையை பிடித்து நீ கேள்வி கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்டால் நீ யோகியன். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் தொடர்ந்து நீ எனக்கு ஓட்டு போட்டா போடு, போராட்டி போ என்று சொல்லி, ஆனாலும் உனக்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருப்பேன் என்று என்று சொல்லக்கூடிய சீமானை பார்த்து நீ வந்து ஆர் எஸ் எஸ் கைக்கூலி என்று சொல்வாய் என்றால் உனக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு விட்டது, உனக்கு மனநல சிகிச்சை அளி தேவைப்படுகிறது அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். வேற என்ன சொல்ல முடியும்?
நிச்சயமா. அவங்களுக்கு என்ன நெருடல் சார் இப்போ சீமான் அவர்கள் வந்து இப்போ இம்ப்ரூவ் ஆகி வரதுலன்னா என்ன பிரச்சனை அவங்களுக்கு?
எவ்வளவு முறை சொன்னா அவர் seeman அவர்களுடைய அடித்தளத்தையே பெயர்த்து கொண்டிருக்கிறார்.
ஆனா இது என்ன
அதை இவர்களால் தாக்க முடியல.
பட் போத் திராவிட கட்சியும் வந்து அவர் பேசுறாரு, not only திமுக மட்டும் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தா பரவாயில்ல, ரெண்டு திராவிட கட்சியும் தான் பேசுறாங்க. பட் ஆனா குறிப்பா இவரை மட்டும் தாக்குறாங்களே சார்.
ஏன்னா நீங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சித்தாந்தம் என்ற பெயரில் வைத்து நாடகம் ஆடலை.
யா ரைட்,
அவர் சித்தாந்தம் என்றதை வைத்து நாடகம் ஆடலை. எங்களுக்கு என்னப்பா, எங்களுடைய தலைவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், எங்க தலைவி புரட்சித் தலைவி அம்மா, நாங்கள் மக்களுக்காக இருக்கிறோம், மக்களுக்கு என்னவோ சேவை செய்வோம், இப்படிதான் போறாங்களே தவிர்த்து அவர்கள் உன்னை போல தமிழ், தமிழர் நலன் நாங்கள் தான் தூக்கி பிடிக்கிறோம் என்றெல்லாம் ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா?
புரட்சி தலைவி
உன் குடும்பமே அதை வைத்து தானே பிழைத்துக் கொண்டிருக்கிறது.
நிச்சயமா
அது அதனாலதான் நம்ம கேட்கிறோம். ஸ்டாலினுடைய அந்த வாசகம் ஒன்று சொல்வாரே,
நிறைய சொல்லியிருக்காரு.
பேரு பெத்த பேரு தாக நீர் லேது அப்படின்னு.
தாகரி வேறு
அதுதான் உன்னுடைய உன்னுடைய அரசியலையே ரொம்ப அழகாக அவர் தெலுங்கு கலந்து சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின். திமுகவுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியலை ஸ்டாலின் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்.
அரசியல்
பேரு பெத்த பேரு தாக நீர் லேது அப்படின்னு. இதுல எங்க தமிழர் உரிமை வருகிறது?
எங்கேயுமே இல்லை.
இல்ல. அப்புறம் நீ என்ன, எதை எதுக்கு எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சொல்லி தப்பிக்க முடியாது. ஆர்எஸ்எஸ் உடன் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தது திமுக.
இங்க வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து நான் சொல்றேன், எவ்வளவு உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லணும்.
இல்லை சார், தமிழ்நாட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே அவங்க தானே சார்.
அவங்க தான் அது அது அதுக்கப்புறம் நீங்க ரெண்டாயிரம் ஆண்டுலாம் சொல்றீங்க, ஜனசங்கத்துடன் முதல் முதலில் கைகோர்த்தது திமுக.
நிச்சயமா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முதல் முதலாக இப்போ மதுரை முத்துவோடைய அந்த சிலையை திறக்கிறாரே ஸ்டாலின், போய் திறக்கிறார் இல்லையா, மதுரை முத்துவோடைய சிலையை போய் திறக்கிறார் இல்லையா, இந்த மதுரை முத்துவை முதல் முதலாக மேயராக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பு வருகிறது பல இடங்கள்ல இருந்து. ஆனால் மேயர் ஆக்க வேண்டும் என்று திமுக முயற்சிக்கிறது. அப்போ முதல் முதலில் அவர் மேயர் ஆனது யாருடைய வாக்கை வைத்து? ஜனசங்கத்துடைய அந்த ஒற்றை வாக்கை வைத்துத்தான் அவர் மேயர் ஆகிறார். இதான் வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு, பேச மாட்டார்கள் இவர்கள். பழ நெடுமாறன் மதுரை முத்துவை தோற்கடிக்க வேண்டும் என்று அரும்பாடுபடுகிறார். அப்பொழுது அதையெல்லாம் மீறி ஜெயிப்பதற்கு அந்த ஒற்றை வாக்கு தேவைப்படுகிறது. யாரிடமிருந்து வருகிறது? ஜனசங்கத்திடமிருந்து வருகிறது.
ஜனசங்கத்தோடு
அதே போல அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மீனவர்கள், எங்க கன்னியாகுமரி குமரி முனையில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மீனவர்கள், அவர்கள் அந்த பாறையில் அவர்களுடைய சிலுவையை நடுகிறார்கள். நடும்பொழுது அங்க ரானடே, ஆர் எஸ் எஸ் இருந்த ஏக்நாத் ரானடே, அந்த ரானடே வந்து வருகிறார். எங்க வருகிறார்? இதுக்கு வர்றாரு, அண்ணாதுரையிடம் செல்கிறார். முதல்ல பக்தவச்சலத்திடம் செல்கிறார். பக்தவச்சலம் மறுக்கிறார் அனுமதி கொடுப்பதற்கு. விவேகானந்தர் வந்து அங்க வந்து அந்த பாறையில் தியானம் இருந்தார், விவேகானந்தர் பாறையாக அதை மாற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது அதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார். அதுக்குள்ள அங்க வந்து கிறிஸ்துவர்கள் இந்துக்கள்னு பிரச்சனை பெருசாகுது. பெருசாகி அந்த சிலுவை அகற்றப்படுகிறது. அப்போ இந்த விவேகானந்தர் பாறையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு குழு அமைக்கிறார்கள். எம்பிக்களிடமிருந்து ஆதரவு பெற வேண்டும் என்று, முன்னூறு எம்பிக்களுக்கு மேலாக ஆதரவு பெற வேண்டும் என்று. அந்த குழுவிற்கு முழு ஆதரவை நல்கியது யார்? அண்ணாதுரை. தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள் திமுகவினர்.
வெட்ட வெளிச்சமா இருக்கு
ஜனசங்கத்துடன் இணைந்து, ஜனசங்கம் எப்பொழுது ஜனதா பார்ட்டியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கூட்டணியில் இடம்பெற்றது யாரு? திமுக. ஈவேராவுடைய அந்த இது தபால் தலையை வெளியிடுகிறார் யாரு? அத்வானி. அப்பொழுது செய்தித்துறை அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன், ஐபி மினிஸ்டராக இருந்தார்னு நினைக்கிறேன். ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு காலகட்டத்தில் வெளியிடுகிறார் தபால் தலையை, ஈவேராவுடைய தபால் தலையை. சரியா? நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள் இவர்கள் தான். எமர்ஜென்சி காலத்தில் நாங்கள் நெருங்கி இருக்கிறோம்னு சொன்னாங்கல்ல, அப்பொழுதெல்லாம் நெருக்கமாக இருந்தவர்கள் இவர்கள் தான். சரியா? அப்பொழுதிலிருந்து வாஜ்பாய் அரசாங்கத்தில் இடம்பெறுகின்ற வரையில் பாஜக தலைவர்களுடன் நெருங்கிய உறவில் இருந்தது திமுக. எண்ணற்ற உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். தொண்ணூத்தி எட்டுல கொலைவெறி தாக்குதலில் ஈடுபடுகிறது. இது காவல்துறையை வைத்து அந்த கோவை குண்டுவெடிப்பு நடந்த அந்த பின்னணியில பார்த்தீங்கன்னாக்க இஸ்லாமியர்கள் இருந்த பகுதிகள் எல்லாம் தாக்குதல்கள். இதை பதிவு செய்திருப்பது யார்? நம்ம ஜவாஹிருல்லாவை கேளுங்க. ஜவாஹிருல்லாவுக்கு அரசியல் அடையாளத்தை கொடுத்தது யார்? திமுக கொடுத்ததா?
இல்லை.
ஜவாஹிருல்லாவுக்கு அரசியல் அடையாளத்தை கொடுத்தது செல்வி ஜெயலலிதா.
காலம் முழுக்க ஆர் எஸ் எஸ்க்கு ஊழியம் செய்த ஒரு இயக்கமாக, மறைமுகமாக கள்ள தொடர்பில் இருந்து ஊழியம் செய்த இயக்கமாக இருந்தது திமுக. இந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி நடந்தது, ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் நடைபெற்றதா?
இல்ல
அது முதல் முதலில் நடைபெறுவதற்கு அத்தனை சூழலையும் ஏற்படுத்தியது திமுக. ஏன் அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இல்லையா?
இருந்தாங்க
அன்னைக்கும் அதே சென்னை உயர்நீதிமன்றம் தானே சார் இருந்தது. இன்னைக்கு எப்படி சாத்தியமாச்சு?
நிச்சயம்.
திமுக அதை செய்கிறது தங்களுடைய குடும்ப நலனுக்காக. ஆர் எஸ் எஸ் என்று இல்லை, யார் காலில் சென்று மண்டியிடுவதற்கும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். ஒரே ஒரு குடும்பம், அது பிழைக்க வேண்டும். அந்த குடும்பம் தின்று அதிலிருந்து விழக்கூடிய பொறுக்கைகளை பொறுக்கி கொண்டு செல்வதற்கு சுபவீ, ஜீவசகாப்தன் போன்ற அங்கே இருப்பார்கள், என்று செல்வார்கள். இதற்காக இவர்கள் முட்டுக் கொடுப்பார்கள். இதற்காக இதில் கொண்டு வருவதுதான் திராவிடம், தமிழர் நலன், இந்த மண்ணாங்கட்டி எல்லாம்.
குறிப்பா திராவிடம் என்று பேசும்போது அதுல தமிழ் தேசியம் அவங்களுக்குள்ள இம்பாக்ட் ஆகவே இல்லை. அவங்க வந்து திராவிடம்ன்ற ஒற்றை கோர்வையில் இருக்கக்கூடிய ஒன்று தான். இவர் தமிழ் தேசியம் சொல்லிட்டு தனியா பேசக்கூடியவர். இவர் வந்து அவங்கள இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு தவிர்த்து எந்த விதத்தையும் திராவிட திராவிடம் பேசக்கூடியவர்களை வந்து தன் பக்கம்
நீ திராவிடம் என்று என்ன செய்தாய்? இதான் அவருடைய கேள்வி. சீமான் கேட்கக்கூடிய கேள்விகளில் நியாயம் இருக்கிறது. சித்தாந்தம் என்று வரும்பொழுது சரியா? இப்ப அண்ணா திமுக அண்ணா திமுக காரனாக நான் பேசுவேன், சீமான் முன்வைக்கக்கூடிய விவகாரங்களுக்கு நான் எதிர்வினை ஆற்றுவேன்.
ம்
ஆனால் இவர்கள் செய்யக்கூடியது என்ன? இவர்கள் செய்யக்கூடியது நான் சொல்றேன், இவங்க கட்சியில விரல் விட்டு எண்ணிடலாம். இரண்டு மனைவிகள் இல்லாதவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம் இவங்க கட்சியில. சரியா? அது இத்தனைக்கும் நான் மேடைகள்லேயே சொல்லியிருக்கேன், திரும்பவும் பதிவு பண்றேன். இல்ல, கோவிலுக்கு போகும்போது முக்காடை போட்டுக்கிட்டு போவான் திமுக காரன். அது ஓப்பனா ஏங்க, அது கோவிலுக்கு போறது மனைவிகளை தாங்க அனுப்பி, மனைவி, துணைவி, மகள், மருமகள் இவங்களை தான் அனுப்பி வைப்பாங்க கோவிலுக்கு. இவங்க போக மாட்டானுங்க. சரியா? இவங்க போறத முக்காடை போட்டு போவான்.
அப்படி சொல்றீங்க.
ஸ்டாலின் வந்து அந்த நெல்லையப்பர் கோவில் வாசல் கால காலையும் மிதிக்கணும் ஜோசியக்காரன் சொல்லிவிட்டான். அதனால திடீர் திருநெல்வேலியை விசிட்டு, அது அது வெளில தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால அப்படியே இருட்டுக்கடை அல்வாக்கு சென்று அல்வா சாப்பிட்டார் அப்படின்னு. இதான் மக்களுக்கு காலங்காலமாக அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்கே. சரியா? இந்த மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம். அப்போ இவன் திமுக காரன் எப்படின்னா, கோவிலுக்கு போகும்பொழுது முக்காடு போட்டுக்கிட்டு போவான், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இவன் பகுத்தறிவுவாதி, வெளியில அந்த வேஷம். வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறது மட்டும் பார்த்தீங்கன்னாக்க அப்படியே ஜம்பமாக போவான். காலையில் ஒரு வீடு, மதியம் ஒரு வீடு. அதை பெருமையாக வேற வந்து பேசுவான் மேடைகள். இதுதான் திமுக காரன். சரியா? இவன் இவனுடைய என்ன, ஆனா இவன் மற்றவர்களை பார்த்து, சீமானை பார்த்து, அவருடைய ஒழுக்கத்தை பார்த்து, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எடுத்து பேசுவான். பேசக்கூடிய இவன் இவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருந்திருக்கிறானா? இவன் வைக்கக்கூடிய ஒழுக்க அளவுகோல்கள் படி இருந்திருக்கிறானா? இவனால் இருக்க முடியுமா? இவன் கதை தான் நாரி போன கதையாச்சு.
தகராறு பண்ண வரலாறு தானே இவன் வரலாறு, காசு கொடுக்காம. அப்புறம் நீ மற்றவர்களை பார்த்து பேசலாமா? இதுதான் திமுக. இந்த அயோக்கியத்தனத்தை தான் சீமான் போன்றவர்கள் அடித்தளத்தை பேத்தெடுத்து கேள்வி கேட்கிறார்கள். உன் திராவிடம் என்ன கிழித்தது சொல்லு, வா பேசலாம். சும்மா அந்த தமிழ் தமிழர் நலன் ஊரை ஏமாத்தக்கூடாது. உன்னுடைய குடும்ப நலன் என்று சொல். உன் குடும்பத்தை சுற்றி அந்த எடுத்து பொறுக்கி தின்வதற்காக இருக்கக்கூடிய நபர்களுடைய நலன் என்று சொல், கேட்டுக்கொள்கிறோம். இந்த அப்பாவி தமிழன் அதையெல்லாம் கேட்டு பார்த்து ஏமாந்து போய் வாயை பிளந்து கொண்டு பார்த்து கொண்டு நிற்கிறான். இன்னைக்கு உன் கட்சிக்காரனும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான். ஏன்னா எவனோ ஒருத்தன் ரத்தீஷ்னு வரான், எவனோ ஒருத்தன் ஆகாஷ் பாஸ்கரன் வரான், எவனோ ஒருத்தன் நானூறு கோடிக்கு வீடு கட்டிக்கிறான், முந்நூறு கோடிக்கு வீடு கட்டிக்கிறான். இவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த முட்டாபாயலுக்கு கூட தெரியல. இதை இவன் பெருமை வேற. இன்பநிதிய நாங்க முதலமைச்சரா பார்த்துட்டு தான் நாங்க செத்து போவோம், இப்பவே சாவு, நீ எல்லாம் இருந்து என்ன ஆக போகுது? அதனால தமிழர் தமிழ் நலனை பத்தி எல்லாம் வகுப்பெடுப்பதற்கு இவர்கள் யாருக்கும் துப்பு கிடையாது, தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. இவர்கள் சீமானை பற்றி பேசுவதற்கு இவர்கள் சீமான் கால் தூசிக்கு பெற மாட்டார்கள்.
நம்ம கடந்த காணொலியிலே பேசினோம், அது இந்த முருகர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் முன்னெடுக்கிறாருன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு நீங்க சொன்னீங்க. ஆனா ஈஸியா மேலோட்டமா என்ன பேசிட்டு போறாங்கன்னா, பாஜக வந்து முருகரை கையில எடுக்குது, அதே மாதிரிதான் சீமானும் கையில எடுக்கிறார், ரெண்டுமே ஒண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்ட கருத்துக்களை வந்து பரப்பிட்டு போறாங்க.
சரி, நீங்கள் ஏன் ராவணனை கையில் எடுத்தீர்கள்?
முருகரையும் கையில எடுத்தாங்க.
அதுதான் அவங்க முருகன் அப்புறம் வேலை கையில் எடுத்ததெல்லாம் விடுங்க. முதல் முதலில் திராவிட மேடைகள்ல ராவணன் எங்கள் முப்பாட்டன் ஏன் சொன்னீர்கள்?
அதுக்கு முன்னாடி எந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சாருன்ற
அப்ப ராவணன் அப்ப ராவணன் என்பவன் இருந்தான் என்றால் ராமன் ஒருவன் இருந்திருக்கிறான் என்பதனை ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்ப அது கற்பனை கதை அல்ல, எடுத்துக்கலாமா? நீங்க ஏன் எடுத்தீங்க? நீங்கள் எடுத்தால் சரி, மற்றவர்கள் எடுத்தால் தவறா? நீங்கள் எடுக்கலாம், நீங்கள் முருக மாநாடு என்று நடத்தலாம். எதற்கு மாநாடு? முருகப்பெருமானுக்கு மாநாடு எடுத்து என்ன செய்ய போகிறாய்? அர்ஜுன் சம்பத்தை வைத்துக் கொண்டு நீ வந்து இந்த மாநாட்டை நடத்துற. அப்படி நீ நடத்தினாலும் சரி, மற்றவர்கள் நடத்தினால் அது ஆர் எஸ் எஸ் மாநாடு, மற்றவர்கள் நடத்தினால் முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொண்டிருந்ததை முருகன் என் முப்பாட்டன் என்று கொண்டு வந்து நிறுவியவர் சீமான். எதற்காக? முப்பாட்டன் வழிபாடு என்பது அல்லது முப்பாட்டனை அறிந்து கொள்ளுதல் என்பது, முன்னோர்கள் வழிபாடு என்பது, முன்னோரை கௌரவித்தல் என்பது தமிழ் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை முன்னிறுத்துவதற்காக கொண்டு வருகிறார், வழிபாடு என்பதற்காக கொண்டு வரவில்லை. நீ என்ன செஞ்ச?
ஒரு பெரிய விழாவா கொண்டாடினாங்க. முருக பக்தர் அனைவரையும் அந்த பால் குடம் எடுத்து அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய பண்ணாங்க.
நீ மால் குடம் எடுப்ப, உன் புத்திய தானே. நீ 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 இந்த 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 இடத்துல முப்பாட்டன் வழிபாடு என்பதனை அவர் தமிழ் கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்து கொண்டு வருகிறார். நீ அதை செய்திருக்கிறாயா?
இல்ல
உன்னால் அதை செய்ய முடியுமா? நீ யார சொல்லுவ முப்பாட்டனாக? ஈவேராவை சொல்லுவ.
வேற யாரும் சொல்லுவேன் நீ முப்பாட்டனாக? இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு ஜெனரேஷன் போச்சுன்னா கருணாநிதி தான் முப்பாட்டன்.
ஈவரா மறந்துடுவாங்க.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், குமரி முனியில் இருக்கக்கூடிய சிலை கருணாநிதி சிலை. ஒரு கூலிங் கிளாஸை மட்டும் மாட்டணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய இல்லை. அப்படின்னு கருப்பு கண்ணா கண்ணுக்கு நடுவில் மேலே அந்த கருப்பாக போட்டுட்டு கூலிங் கிளாஸ் மாதிரி போட்டு விட்டோம்னா அது கருணாநிதி. மூணு விரல் மனைவி, இணைவி, துணைவி. இது சர்க்காரியா. சர்க்காரியா புகழ்ந்திருக்கிறார். கருணாநிதி போன்ற ஒரு தலைவர் இருக்க முடியாதுன்னு சர்க்காரியா புகழ்ந்து பேசியிருக்கிறார். இப்படித்தான் வரலாறு போகும். இதுதான் ஜீவ சகாப்தன் போன்றவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவார்கள். இந்த அயோக்கியத்தனத்தை கேள் கேட்பதற்கு இருக்கக்கூடிய நபர் தான் சீமான்.
அதான் சார் நம்ம பேசின மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கும் போது ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு தூக்கிட்டு வராங்க. பட் ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடிய எல்லா விதத்தையும் இப்போ த- தமிழகத்தில் வந்து திமுக தான் பண்றாங்க. இது அவங்களுக்கு வந்து ஆனால் அது மைனஸாக போகும்னு தெரிஞ்சும் ஏன் சார் பண்றாங்க? ஏன்னா இந்துத்துவ வாக்குகளை வந்து குறி வச்சு சில விஷயங்களை பண்றாங்க நம்ம பேசுன மாதிரி. ஸோ அதை ஏன் திருப்பி திருப்பி பண்றாங்க? இந்துத்துவா எதிர்க்கிறாங்க ஒரு புறம், மறுபுறம் இந்துத்துவா செய்யக்கூடிய அனைத்து விதயங்களும் செய்யறாங்க. அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டால் நீ தான் சங்கி அப்படின்ற ஒரு முத்திரையை குத்துறாங்க.
எத்தை தின்றால் பித்தம் தெளியும் கதை தான். உன்னுடைய சித்தாந்தம் இங்கே தோல் உரித்து காண்பிக்கப்படுகிறது. முன்னாடியெல்லாம் உன்னுடைய சித்தாந்தத்தை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை. மிகச்சிறந்த தமிழர்னா தமிழர்னா கருணாநிதி. செம்மொழி என்னமோ கருணாநிதிக்கு முன்னாடி மொழியே இல்லாத மாதிரியும் எல்லாரும் ப ப வே ப வே வே ஊமையா பேசியிருந்த மாதிரியும் தமிழ் வீர் வந்ததுக்கு அப்புறம் தான் அருணகிரிநாதருக்கு எப்படி பேச்சு வந்ததோ அந்த மாதிரி கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் தமிழர்களுக்கு வாயில் தமிழே வந்தது என்பது போல ஒரு பில்டப் எல்லாம் நீங்கள் கொடுத்து கொண்டிருந்தீங்க. ஒத்து போன ஒரு பராசக்தி டயலாகை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருந்தீர்கள். இன்னைக்கு அது கிடையாது. உன்னை கடந்த உன்னை மிக மிக அதிகமாக இங்கே தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நாங்கள் முன்னிறுத்துவோம் என்று சீமான் போன்றவர்கள் வந்து விட்டார்கள். இப்போ உன்னால என்ன பண்ண முடியும்? உன் கதை கந்தலாகிடுச்சு, உன் சாயம் வெளுத்து விட்டது. அதனால எதுவும் என்ன எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு நீ அலையிற. ஒரு பக்கம் வேலை தூக்கி பிடிக்கிற, இன்னொரு பக்கம் நாங்க ஆர்எஸ்எஸ்ன்ற.
இல்லை, அதுதான் கேட்கலாம். அந்த நேர் எதிர் ஒரு சித்தாந்தம் இல்லை அது. அதை கையில் எதிர்த்தா இவங்களோட இவங்களோட அந்த பர்சன்டேஜே குறையும். ஐ மீன் தேர்தல் மட்டும் இல்லாமல் அவங்கள அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க்கு, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்க எல்லாரும் திமுக ஓட் பேங்க் இல்லைன்னு
உனக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குப்பா? உனக்கு இருந்த ஓட் பேங்க் எல்லாம் என்ன? உதயசூரியன். உதயசூரியன் வந்து நாங்கள் பின்பற்றினால் நாங்கள் திராவிடம் அப்படி பேசி உன் திராவிடம் ஒன்றும் கிடையாதுன்றதை போட்டு காமிச்சாச்சு. சரியா?
நிச்சயமா
அடுத்தது என்ன? பாஜக உள்ள வந்துரும். இதையெல்லாம் வைத்து பூச்சாண்டி காண்பித்துக் கொண்டுதானே நீ அரசியல் நடத்திக்கிட்டு இருக்க. வேற என்ன அரசியல் நடத்திட்டு இருக்க? நீ சமூக நீதிக்காக என்ன செய்திருக்கிறாய்?
அவங்க அதை கை கொடுக்குது இல்லை சார். சமூக நீதிக்காக அவங்க எதுவும் செய்யலை நீங்க சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கை கொடுத்துருக்கு.
கை கொடுக்குது எந்த எவ்வளவு நாள் கை கொடுக்கும்? இன்னைக்கு கை கொடுத்தவர்கள் எல்லாம், உனக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்கிறார்களே.
டிவிக்கள் பார்க்க முடியுது.
இன்னைக்கு எல்லாரும் வாயில வைத்து அடிச்சுக்கிறாங்கல்ல, உனக்கு வாக்களிச்சோமே, உன்னை கொண்டு வந்து உட்கார வச்சோமே, இப்படி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்கிட்டியே, எங்களையே தெருவில் கொண்டு வந்து நிறுத்திட்டியே.
அனகாபுத்தூர்
அந்த பெண்மணி பேசினாங்கல்ல,
மொத்தமே திமுக தான் வாக்களிச்சோம் நாங்க.
அந்த வீடு இடிச்சாங்க, இது பண்ணாங்களே அனகாபுத்தூர்ல, அந்த பொம்பளை என்ன சொன்னாங்க நீங்க பாத்தீங்கல்ல?
அனகாபுத்தூர் அனகாபுத்தூர் எங்க வட்டமே திமுக தான் வாக்களிச்சோம்
ஏன் நாங்கள் வந்து தவம் இருந்து உங்களை கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சோமே, இப்படி பண்ணிட்டு ரோட்ல கொண்டு வந்து நிறுத்திட்டியே சொன்னாங்களா?
சொன்னாங்க.
இதுதான் நடக்கும், இதுதான் தெரிந்து. அதனால்தான் திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்பொழுதும் மீண்டும் ஒரு முறை ஏன் தொடர்ந்து வர முடியல,
அதிமுக ரெண்டு டைம் வந்திருக்காங்க, அவங்களால முடியல.
ஏன் இவங்களால முடியல? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் முடிந்தது, செல்வி ஜெயலலிதாவால் முடிந்தது, உன்னால் ஏன் முடியவில்லை? ஏனென்றால் உன்னுடைய பவுசு அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய தமிழர் நலன்? நான் தான் கேட்டேனே, பதினோரு பொது தேர்தல்கள், சட்டமன்ற பொது தேர்தல்கள் ஏழு தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கின்ற கட்சி திமுக, மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற கட்சி திமுக. அதிகப்படியான திமுக அதிமுக எடுத்தீங்கன்னாக்க அதிகப்படியான முறை எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத வாய்ப்பை வந்து மக்கள் பரிசாக கொடுத்தார்கள் திமுகவுக்கு. ஏன் ஏன் எதிர்கட்சி வரிசையில் கூட உன்னால உட்கார முடியல? அதிகப்படியான முறை நீ எதிர்கட்சியில உட்கார முடியல, தொண்ணூத்தி ஒண்ணுல உட்கார முடியல, எண்பத்தி நாலுல உட்கார முடியல, தொண்ணூத்தி ஒண்ணுல உட்கார முடியல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உட்கார முடியல.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஏன் முடியல? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உனக்கு அதுதான் நடக்க போகுது.
ஆனால் சார் நீங்கள் சொல்றது ஒரு விஷயத்துல வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் வந்து கூட்டணி பலத்தோட இருக்கோம், கூட்டணி பலத்தோட இருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போகிற இடத்துலாம் சொல்லிட்டு இருந்தார். கடந்த ஒரு மூணு மாதங்களா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்கவே முடியல. இது ஏன் சார் நினைக்கிறீங்க?
ஏன் இப்ப பொதுக்குழு பொதுக்குழு சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணி தான் அதிகப்படியான காலம் எங்களுடைய கூட்டணி தான் இணைந்து பயந்திருக்கிறது.
பொதுக்குழு அவங்களுக்கான
அதனால தான் சொல்கிறோம், உன் கூட்டணி கட்சிகளும் அயோக்கியர்கள், உன்னை போன்ற அயோக்கியர்கள், உன்னை விட அதிகமான அயோக்கியர்கள். ஏன் தெரியுமா? ஏன்னா அதிகப்படியான காலம் நீங்க முட்டு கொடுத்துருக்கீங்க இந்த அயோக்கியத்தனத்துக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நீங்க முட்டு கொடுத்ததை கூட என்னால் நியாயப்படுத்த முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவர் ஆட்சிக்கு வந்து அமர்ந்த பின்னர் அவர்கள் கூட்டணி கட்சிகளே கிடையாது, அவர்களின் எதிர்கட்சிகள் தான். ஏனென்றால் ஆட்சியில் பங்கு கிடையாது. அப்படின்னும் பொழுது நீங்கள் சுட்டி காண்பித்திருக்க வேண்டும் இந்த தவறுகளை எல்லாம் நீங்கள் சுட்டி காண்பித்திருக்க வேண்டும்.
விஜயகாந்த் செஞ்சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஏன் நீங்கள் செய்யவில்லை? ஏன் உங்களால் செய்ய முடியவில்லை? ஏனென்றால் நீங்கள் அவர்களுடைய தொங்கு சதையாக மாறிவிட்டீர்கள். திமுகவுடைய தொங்கு சதைகள் தான் இவர்கள் எல்லாரும். அப்ப இவர்களை விட அதிக அயோக்கியர்கள் அவர்கள். ஸ்டாலின் சொல்வது எல்லாமே கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ், விசிகா, மதிமுக, இவங்க எல்லாருக்கும் ரூட் அடிக்கின்ற விஷயம்தான். அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் கூட்டணியாக தொடர்ந்து வருகிறோம். ஏன் தொடர்ந்து வருகிறோம்? அதாவது நான் தனியா தப்பு பண்ணல, இவங்கெல்லாம் என்னோட சேர்ந்து தான் தப்பு பண்றோம். இப்படிதான் இவன் நீங்க சொல்றத வாக்கு மூலமாக எடுத்துக்கொள்ள முடியும். இதுல என்ன பெருமை? ஒண்ணுக்கு போகும்போது கூட பதிமூணு பேர் கூடயே வராங்கன்றது பெருமையா? ஏன்னா யாராவது ஒருத்தன் ஓடி போயிடுவான்னு நீ கூட்டு போற, அவ்வளவுதானே.
அவங்க கூட்டணியில் இருக்கிற வேற எங்கேயும் இடம் இல்லை இல்லை சார், எங்க சார் போவாங்க அவங்க?
சரி, அதனால ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு துணை நிற்பீங்களா?
அதனால சரி கூட்டணியில இருந்தா கூட்டணியில இருந்தா வெற்றி நிச்சயம்ன்ற ஒரு இது இருக்கும்.
எங்கேயும் போக முடியாது. அதுதான் வெற்றி. எந்த எந்த அடிப்படையில் வெற்றி? நல்லாட்சி கொடுத்து வெற்றியா? நீ நல்லாட்சி கொடுத்து வெற்றியா? இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நீ எடுத்த ஸ்டாண்டு ஓகே, என்னால் புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துக்கின்ற கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு கொடுங்கோன் ஆட்சிக்கு நீ தொலை நீ துணை போகிறாய் என்றால் அயோக்கியத்தனம் இல்லையா? அப்போ உனக்கு இது கேவலம் ரெண்டு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ இல்லை ரெண்டு எம்பி, இந்த தொகுதி இதுக்காக எதை வேண்டுமானாலும் விற்பாயா நீ?
உன் மானத்தையும் சேர்த்து விற்பாயா? உன் மானத்தை வித்துட்டு போ, அது உன் பிரச்சனை, உனக்கு இருக்கணுன்றது நான் கவலைப்பட போறதில்லை. ஆனால் தமிழகத்தை நலத்தையும் சேர்த்து நீ வந்து அடமானம் வைக்கிறாயே, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு கொள்ளை குடும்பத்திற்கு அடமானம் வைக்கிறாயே, இதுக்கு நியாயப்படுத்துகிறாயே, இதற்கு ஆர் எஸ் எஸ் பாஜக என்று நீ என் பூச்சாண்டி காண்பிக்கிறாயே, இதை ஏத்துக்க முடியுமா? இவ்வளவுதான் நம்மளோட கேள்வி.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவான சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.